சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேழ்வரகு ரேஷனில் கிடைக்காதா? விவசாயிகளிடம் 6000 டன் ராகி கொள்முதலுக்கு அனுமதி. அடடே, விலையை பாருங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் தருமபுரி, நீலகிரி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2 கிலோ கேழ்வரகு விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. எனினும் தமிழகம் முழுவதுமே ரேஷனில் 2 கிலோ கேழ்வரகை விரிவுபடுத்த நம்முடைய அரசு முயற்சித்து வருகிறது. கொள்முதல் குறைவாக இருந்து வரும் நிலையில் தமிழகத்தின் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கேழ்வரகு விநியோகிக்கப்படுமா என்ற சந்தேகம் நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தமிழக விவசாயிகளிடம் இருந்து 6000 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இந்திய உணவு கழகம் அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் செயல்படும் ரேஷன் கடைகளில் ரேஷன்தாரர்களின் விருப்பத்தின் பேரில் வழங்கப்படும் கோதுமை இந்திய உணவு கழகத்திடம் இருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. அதுபோல கேழ்வரகையும் இந்திய உணவு கழகத்திடம் பெற்றுக்கொள்ளலாம். சமீபத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையர் செய்தியாளர்களுக்கு தந்த பேட்டியில் கோதுமைக்கு பதிலாக கேழ்வரகை கொள்முதல் செய்வதால் கூடுதல் செலவு வராது. ஏனென்றால் கோதுமை கிலோவுக்கு ரூபாய் 2, கேழ்வரகு கிலோவுக்கு ரூபாய் 1 மதிப்பில் இந்திய உணவு கழகத்தின் மூலம் வழங்கப்படுகிறது என்றார். மேலும் ரேஷன் கடைகளில் கேழ்வரகு நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக ரேஷன் கடைகளில் கேழ்வரகு விநியோகம் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் விலையில்லா அரிசி வழங்கப்பட்டு வந்தாலும் சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டையொட்டி ஊட்டச்சத்து மிக்க சிறுதானியங்களையும் சேர்த்து வழங்க அரசு முடிவெடுத்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 2 கிலோ அரிசிக்கு பதிலாக 2 கிலோ கேழ்வரகு வழங்க கடந்த 2023 அரசு உத்தரவிட்டது. இதன் முதற்கட்டமாக நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள கார்டுதாரர்களுக்கு 2 கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. மற்ற மாவட்டங்களிலும் கேழ்வரகு விநியோகிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல இராணுவ வீரர்களுக்கான உணவில் சிறுதானிய உணவு வகைகளை மத்திய அரசும் கட்டாயமாக்கியுள்ளது. இதன் காரணமாக தமிழக விவசாயிகளிடம் இருந்து கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த சீசனில் 17,000 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய அனுமதி அளித்தது. அதன்படி 2024 நவம்பரில் துவங்கிய அந்த சீசன் இந்த வருட ஜனவரியில் முடிவடைந்தது. பிறகு ஆகஸ்ட் வரை நீட்டிக்கப்பட்டது. எனினும் வெறும் 3742 டன் மட்டுமே நுகர்பொருள் வாணிப கழகம் கொள்முதல் செய்து கிலோவுக்கு 42.90 ரூபாய் வழங்கப்பட்டது. அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவு கேழ்வரகு கொள்முதல் செய்யப்படவில்லை.
இதனால் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கேழ்வரகு இலவசமாக வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த முடியுமா என்று சந்தேகம் கிளம்பியது. இதுகுறித்து வேளாண் அதிகாரிகள் சொல்லும்போது, கடந்த 2 வருடங்களாக அரசு கேழ்வரகு கொள்முதல் செய்து வருவது பல விவசாயிகளுக்கு இன்னமும் தெரியாமல் உள்ளது. அதிலும் தனியார் நிறுவனங்களை விட அரசு வழங்கும் விலை அதிகம் இருந்த போதிலும் அது குறித்து தெரியாமல் உள்ளதால் விவசாயிகளிடம் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் கொள்முதல் அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தமிழக விவசாயிகளிடம் இருந்து 6000 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இந்திய உணவுக் கழகம் அனுமதி அளித்துள்ளதாக தகவல் ஒன்று தற்போது வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த மாதம் முதல் 2026 மார்ச் வரை 6000 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இந்திய உணவுக் கழகம் அனுமதி அளித்துள்ளது. கேழ்வரகு வழங்கும் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச விலையாக கிலோவுக்கு 48.86 ரூபாய் என 100 கிலோ எடை கொண்ட குவிண்டாலுக்கு ரூபாய் 4886 வழங்கப்பட உள்ளது. இதற்காக விவசாயிகளுக்கு கிலோவுக்கு 48.86 ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலையாக வழங்கப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.